அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் ரிமைனிங் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இது ஜெயிலர் எக்ஸாமில், அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி. ப்ரீவியஸ் வீடியோவில் லாஸ்ட் கேள்வியாக பார்த்தீங்கன்னா, காலத்தின் விளைவு ஆராய்ச்சியின் அறிகுறி புரட்சி பொறி உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல் ராவணகாவியம். இது வந்து புலவர் குழந்தையால் இயற்றப்பட்டதுங்கிறத பார்த்தோம். அடுத்த கேள்வி பாருங்க. ஏழ்மை வேட நிறந்தில நின்றென்னை ஏ சாரே என்று இயம்பியவன் யார்? ஏழ்மை வேட நிறந்தில நின்றென்னையே சாரே என்று இயம்பியவன் ஆப்ஷன்ல குகன் என்பது சரியான விடை. திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் எது? திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் நாலடி நானூறு, அதாவது வேளாண் வேதம், நாலடி நானூறு என்றெல்லாம் போற்றப்படும் நூல் நாலடியார். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் நாலடியார் என்பது சரியான ஒன்று. ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எது? ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம். இதில் திரிகடுகத்தில் மூன்று, ஏலாதியில் பார்த்தீங்கன்னா ஆறு மருந்து பெயர்களால் ஆனது. அப்போ ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் சிறுபஞ்ச மூலம் என்பது சரி. மண்பதைக்கு பொதுவான நூல் எது? மண்பதைக்கே பொதுவான நூல் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் என்பது சரியான விடை. இதில் திருக்குறள், நாலடியார், ஏலாதி இதெல்லாம் நம்ம சிலபஸில் இருக்குது. எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை என்ன கடமை? எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை பார்த்தீங்கன்னா ஒப்புரவு என்பது சரியான பதில். தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும்? ஆப்ஷன்ல பாருங்க. தீதின்றி வந்த பொருள் அறத்தையும் இன்பத்தையும் ஈனும். அறமும் இன்பமும் என்பது சரியான பதில். தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது டாக்டர் சா அரங்கநாதன் விருது என்பது சரியான பதில். திருவி கல்யாண சுந்தரனார் என்ற பெயரில் திரு என்பது எதை குறிக்கும்? திரு என்பது திருவாரூர் என்பதை குறிக்கும் என்பது சரியான பதில். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறையாகும். இந்த கூற்று யாருடையது? இது அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள் கூறிய கூற்றுதான் இது. பொருந்தாததை கண்டறிக.
இதில் கரிசலாங்கண்ணி, கையாந்தகரை, பிருங்கராசம் இதெல்லாம் சரி. சிங்கவல்லி என்பது பொருந்தாத ஒன்று. கவிமணி என்னும் பட்டம் தேசிக விநாயகருக்கு வழங்கிய அமைப்பு. கவிமணி என்ற பட்டத்தை யார் வழங்கியதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம் என்பது சரியான பதில். நளியிரு முன்னீர் நாவாயோட்டி வழிதொழிலாண்ட உறவோன் மருக இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எந்த நூல்? நளியிரு முன்னீர் நாவாயோட்டி வழிதொழி வழிதொழிலாண்ட உறவோன் மருக இந்த வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு என்பது சரியான பதில். சென்னை அடையாற்றில் ஔவை இல்லம் நிறுவியவர் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள். தென்னாட்டின் ஜான்சிராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் யார்? தென்னாட்டின் ஜான்சிராணி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் அஞ்சலை அம்மாள் என்பது சரியான பதில். தமிழர் காற்றின் திசையறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழிலாண்ட உறவோன் மருக என்று பாடியவர். இது புறநானூற்றுலன்னு பார்த்தோம். இது பாடிய புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெண்ணி குயத்தியார் அவர்கள். திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப் பிறந்த நாடு எந்த நாடு? போப் பிறந்த நாடு கனடா என்பது சரியான பதில். கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடத்தில் இருக்கும் நிலப்பகுதி இது எந்த நிலப்பகுதின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரியில தான் கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கிறது. பூவில் இதழகத் தனைய தெருவம் கொண்ட ஊர் என்று மதுரையை சிறப்பித்து கூறும் நூல் எந்த நூல்? பூவில் இதழகத் தனைய தெருவம் கொண்ட ஊர் என்று மதுரையை சிறப்பித்து கூறும் நூல் பரிபாடலாகும். தந்தை பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ன பா என பாராட்டம் பாராட்டி பட்டம் வழங்கிய அமைப்பு யுனெஸ்கோ அமைப்பு என்பது சரியான பதில். இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? இது முக்கியமான கேள்வி. சந்தா சாஹிப்பால் வீரமா முனிவருக்கு வழங்கப்பட்டது. இவரை சந்திக்கத்தான் என்ன பண்ணாரு? உருது மொழியை கற்றுக்கொண்டார் வீரமா முனிவர். வீரமா முனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார். இது யார் கூற்று? சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை அவர்களின் கூற்றாகும். ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யார்? ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவே சாமிநாதர்.
சரியான விடையை தேர்வு செய்க. தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யார்? தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞராவார். முதல் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற நடைபெற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா தனி நாயகம் அடிகள் என்பது சரியான பதில். கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் இவ்வாறு அழைக்கப்பட்டன. கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என்று அழைக்கப்பட்டன. செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது, இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, சோழர் காலமாகும். கண்ணுள் வினைஞர் என புகழப்படுபவர்கள் யார்? ஓவியம் வரைபவர்கள் தான் என்னென்னு அழைக்கப்படுகின்றனர், கண்ணுள் வினைஞர் என்று புகழப்படுகின்றனர். கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இவர் பாதம் என்ற சிறுகதை எழுதியிருப்பார். எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்தான் கால் முளைத்த கதைகள் என்பதாகும். பொறுத்துக நூல் ஆசிரியர்கள் புதுமை பித்தன். ஆப் ஆப்ஷனில் பாருங்க, காஞ்சனை நூலை இயற்றியுள்ளார் புதுமை பித்தன் காஞ்சனை. அதே மாதிரி கூப்பாரா அவர் இயற்றியது மூன்று உள்ளங்கள். அடுத்தது மௌனி அழியா சுடர், ஜானகிராமனால் இயற்றப்பட்டது முள்முடி. ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான பதில். தவறான தொடர்களை தேர்ந்தெடு. தவறான தமிழ் மக்களை தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலை தப்பாட்டம். தப்பாட்டம் ஆண்கள் மற்றும் பெண்களாலும் ஆடப்படுகிறது. தேவராட்டம் ஆண்கள் மற்றும் பெண்களாலும் ஆடப்படும். தேவராட்டம் பார்த்தீங்கன்னா ஆண்களால் மட்டும் ஆடப்படும் ஆட்டம் ஆட்டமாகும். நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்படும் கலையே தெருக்கூத்து. இதில் ஒன்று மற்றும் மூன்று வந்து தவறான தொடராகும். பொங்கற் புதுநாளில் நமக்கு ஒரு மகிழ்வு நாட்டுக்கு ஒரு பொலிவு வந்து சேர்ந்துவிடத்தான் செய்கிறது என எழுதியவர், இது முக்கியமான கேள்வியாக முதல்ல இருந்தது, அறிஞர் அண்ணா அவர்கள். தொல்பொருள்ல யாக்கைனா என்ன? புன்புலம் வேலம் பொழிக்கும். யாக்கை உடம்பு, புன்புலம் புள்ளிய நிலம், வேலம் ஆண் யானை, பொழிக்கும் உரிக்கும். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. இதுலேயே பிடி அப்படின்னா எதை குறிக்கும்னா பெண் யானையை குறிக்கும் சொல் பிடி. இது அடிக்கடி கேட்டிருக்காங்க, பிடி பெண் யானை. முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எந்த இதழ்? முழுக்க முழுக்க கவிதையை கொண்ட சுரதாவின் இதழ் காவியம் என்பதாகும். பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எந்த நூல்? எழிலோவியம். பாரதிதாசன் சிலபஸ்ல வர்றாரு. அவரை அவர் இயற்றிய அழகின் சிரிப்பு நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எழிலோவியமாகும். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவர் பாரதியார் என்பது சரியான பதில். பன்னிரு திருமுறைகளில் முதல் முதல் மூன்று திருமுறைகளாக தொகுக்கப்பட்ட பாடல்களை அதாவது ஒன்று இரண்டு மூன்று பாடியவர் யாருன்னு பாருங்க, திருஞான சம்பந்தராவார். நடமாடா கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடா கோயில் பகவதற்கு அது ஆமே என்று பாடியவர், இது ஓல்டு புக்கில் இருக்கும், திருமூலர் என்பது சரியான பதில். பதினெட்டு சித்தர்களில் ஒருவர், இதில் நாகர், கண்ணகனார், கண்ணப்பர், போகர் என்பது பதினெட்டு சித்தர்களில் ஒருவராவார். ஆராய்ச்சி என்ற இதழை தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர். ஆராய்ச்சி என்ற இதழை தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர் நா வானமாமலை என்பது சரியான பதில். வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்மா உனை கூடாதென்றார் தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே. இத வரியை பாடியவர் அழகிய சொக்கநாதர் என்பது சரியான பதில். நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்ற நூல் எந்த நூல்? அந்த நூல் பார்த்தீங்கன்னா குயில் பாட்டு என்பது சரியான விடை. ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு என்பதில் தமிழோடு ஒப்பிடப்பட்டு பாடிய சொல் ஆழி அப்படின்னு வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல். அப்போது தமிழோடு ஒப்பிடப்பட்டு பாடிய சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடல் என்பதாகும். உலா என்ற சிற்றிலக்கியத்திற்கு வழங்கப்படும் மற்றொரு பெயர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உலாபுரம் என்பது சரியான பதில். தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும் இப்பாடலடிகளில் வானின் வழி ஒழுகுவதாய் சிறப்பிக்கப்பட்டுள்ள அருவி எந்த அருவி? அந்த அருவி பார்த்தீங்கன்னா திரு குற்றால அருவி என்பது சரியான பதில். மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் இவ்வரிகளில் சுட்டப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தாய் என்பது சரியான பதில். சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவராயன் என்ற பட்டத்தை வழங்கியவர் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அனாபாய சோழன் என்பது அனபாய சோழன் என்பது சரியான பதில். பெரிய புராணத்தில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? சேக்கிழார் இயற்றியது பதிமூன்று சருக்கங்கள் உள்ளன. திருவிளையாடற் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அமைந்துள்ள காண்டம். இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அமைந்துள்ள காண்டம் திரு ஆலவாய் காண்டமாகும். பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெற்றுள்ள இடம் எந்த இடம்? எத்தனாவது திருமொழியாக இடம்பெற்றுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் திருமொழியாக இடம்பெற்றுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஓல்டு சிலபஸ் ரிலேட்டடாக இருந்தாலும் நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் இன்னொரு கொஸ்டின்ஸ்லேருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் கண்டிப்பாக பார்த்துடலாம். இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.